எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. சென்னையில் வந்துங்க இந்த டாப் டக்கர் பஸ் வந்து ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து அது பல காரணங்களால் 18 வருஷமாக அந்த வண்டி இல்லை, அந்த வண்டி வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த டாப் டக்கர் பஸ்ஸு சென்னைக்கு வருதுங்க. சென்னையில் சில ரூட்டுகளில் அந்த வண்டி ஓடப்போகுது. அதை பற்றி விவரங்களை இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாங்க, வாங்க.
சென்னையில் முன்ன வந்து இந்த டபுள் டக்கர் பஸ் வந்து ஓடிட்டு தாங்க இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா 18A வந்துங்க ஹைகோர்ட்லேருந்து தாம்பரம் வரலையும் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் 11A வந்து திருவல்லிக்கேணியிலிருந்து பாரிஸ் கார்னர் வழி போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த பஸ்ஸெல்லாம் வந்து பின்னாடி நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா போக்குவரத்து நெரிச்சல், வயசானவங்க வந்து அந்த மாடி பஸ்ஸில் மேலே இருப்பாங்கல்ல, அவங்க கீழே இறங்கி வர்றதுக்கு லேட் ஆகுது, முடியல, இந்த மாதிரி பல காரணங்களால் அந்த பஸ்ஸை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. சென்னையில் கூட்ட நெரிச்சலை சமாளிக்க சில மேம்பாலங்கள் வந்து கட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சுங்க. அந்த மேம்பாலங்கள் கட்டின அந்த ரூட்டில் வந்து இந்த டபுள் டக்கர் பஸ்ஸு போகவும் முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஹைதராபாத் போனப்போ பார்த்துங்க, அங்கே வந்து இந்த டபுள் டக்கர் பஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பம்பாயில் பார்த்தேங்க, அங்கேயும் டபுள் டக்கர் பஸ்ஸு எப்போவுமே ஓடிக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் நம்ம சென்னையில் மட்டும் டபுள் டக்கர் பஸ்ஸு இல்லைங்கிறது எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக தாங்க இருந்துச்சு. இப்போ நம்ம சென்னையிலையும் சென்னை மாநகர பேருந்து கழகம் வந்து மறுபடியும் டபுள் டக்கர் பஸ்ஸை சென்னையில் விடப்போகுதுங்க. அந்த டபுள் டக்கர் பஸ் எல்லாமே எலக்ட்ரிக் பஸ் தான், சத்தமே இல்லாமல் பூ மாதிரி போக போகுது. நம்ம மாடியில் ஏறி உட்காந்து சென்னையை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாங்க. டிசம்பர் இறுதி வாரத்தில் துவக்க விழான்னு சொல்கிறாங்க. வர்ற 2026 புது வருஷத்தை சென்னை மக்களுக்கு சந்தோஷமாக கொண்டாடலாங்க. டபுள் டக்கர் பஸ் அதுக்குள்ளே அநேகமாக விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க. அதாவதுங்க இந்த பஸ்ஸில் வந்துங்க அதிகமான வேற ஏற்றிட்டு போகலாம். அதாவது சாதாரண பஸ்ஸில் வந்து ஏற்றுறோம்ல, அதை விட 1.5 மடங்கு அதிகமான பேரை இந்த பஸ்ஸில் ஏற்றிட்டு போகலாங்க. அதோட இந்த பஸ்ஸு எல்லாமே வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸுங்க. அதனால இயக்கக்கூடிய செலவு கம்மி.
எலக்ட்ரிக் பஸ்ஸுங்கிறதுனால சுற்றுச்சூழலும் மாசுபடாதுங்க. நகரத்து காற்று வந்து, சென்னையோட காற்று வந்து மாசுபடாமல் பார்த்துக்கும். அதோடு இந்த பஸ் எல்லாமே நவீனமான முறையில் வடிவமைச்சிருக்காங்க. அதனால் மக்கள் ஏற இறங்க சௌரியமாகவும் இருக்கும். அதனால் இதெல்லாம் வச்சு, இந்த பஸ்ஸு எல்லாம் இருக்கிறத வச்சு சென்னைக்கு வந்து பல மக்கள் வந்து வர்றதுக்கும் பிரியப்படுவாங்க. அதனால் இந்த பஸ்ஸு வந்து டபுள் டக்கர் பஸ் வந்து ஒரு நல்ல சௌகரியம் தாங்க. சென்னைக்கு சீக்கிரமே வந்துடும். நம்மளும் பஸ்ஸு வந்து ஏறி சென்னையை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாங்க. வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப சந்தோஷங்க. முழு வீடியோவும் பார்த்தீங்களா? சரிங்க. வேறொரு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.